Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Ram Rama Rama Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், ஸ்பெஷலான ராசி பலன்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்போ தான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்களை நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எனவே இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விட்டு நம்ம சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் குரு பகவானின் பார்வையானது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. குறிப்பாக ஏழாம் இடத்தை, ஒன்பதாம் இடத்தை, பதினோராம் இடத்தை வந்து குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளது. மேலும் மூன்றாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு வேற லெவல்ல உங்க வாழ்க்கை தரம் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த வகையில் அது உயரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்பொழுது வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக கைகூடி வருதுங்க. இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கேயாவது வீடு கட்டணும் அல்லது இடம் வாங்கி போடணும் அப்படின்னா அதுக்குண்டான லோன்லாம் இன்னைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல சூழல், உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இன்னைக்கு வந்து சேரும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தாத்தா சொத்து அல்லது பாட்டான சொத்து வந்து பூர்வீக சொத்துக்களை வந்து கைக்கு கிடைக்காம அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களது பாக பிரிவினை வந்து கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால சொத்து சேர்க்கை அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. எனவே உங்களுக்காகவும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நீங்கள் வந்து வீடு கட்டக்கூடிய அந்த கனவு வந்து நிஜமாகுது என்ற தினம் காண முடியும். மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகளுக்கு ஓரளவு இன்னைக்கு உங்களுக்கு குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்க கல்வியில இன்னைக்கு ஏற்படுங்க. முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே.
மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு முன்னேற்றகரமான நல்ல வாழ்வுக்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஸோ அதை சிறப்பாக நீங்கள் வந்து பெஸ்ட்டாக பயன்படுத்தி கொண்டு உங்களது வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் யூஸ் பண்ணிக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்களது மூத்த சகோதரி உங்களுக்கு நல்ல உதவி செய்வாருங்க. உங்க அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இந்த வீடு கட்ட முடியும் அல்லது கட்டின வீட்டை வாங்க முடியும். ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமை அதிகரிக்கும். நல்ல ஒரு பாசமான பிணைப்பு உங்க குடும்பத்தோடு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு நன்மையே செய்யுங்க. அனைத்து நன்மைகளும் இன்னைக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல வியாபாரிகள் உங்களது போட்டிகள் எல்லாத்தையும் நீங்க வந்து கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வித்தியாசமான அணுகுமுறை நிறைய இன்னைக்கு செய்வீங்க. மாறுபட்ட அப்ரோச் இன்னைக்கு செய்வதன் மூலமாக நீங்கள் ஆசைப்பட்ட மனதில் எண்ணிய நினை காரியங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியும். ஸோ இன்றைய தினம் நீங்கள் கெஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறையை வந்து நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். மனதில் வந்து நினைச்சதை நீங்கள் வந்து சாதித்துக் கொள்ள முடியும். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது தேவைகள் என்ன அப்படின்றதெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தேவையான நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். உங்களுக்கு உங்கள் நெருக்கமானவர் மூலமாக நல்ல பாசம் ஒற்றுமை எல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்க. அது உங்களுக்கான காரிய வெற்றிகளை பெறுவதற்காகவும் நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ப்ரெஷர்லாம் நீங்கள் வந்து வெற்றி கொள்வதற்கு ஆன்மீகம் தான் சிறந்த வழி. ஸோ ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடன் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சிறப்பான நன்மைகளை பெற முடியுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பொறுமையாக பேச்சுல வந்து கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் வந்து உங்க உறவுகளை கெடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப நீங்க தேவையில்லாத வந்து குற்றம் பிடிக்கக்கூடிய அந்த பேச்செல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. உங்க காதலை எதை செய்தாலும் அதுல ஒரு குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதனால காதல் உறவு பிளவுபட வாய்ப்பு இருக்குங்க. அதை மட்டும் செய்யாமல் இருங்கள். இந்த தினம் உங்க தைரியம் காரணமாக காதல் வாழ்க்கையில நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். எனவே காதல் வாழ்க்கையில தைரியம் கூடுங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பணம்ங்கிறது வாழ்க்கைக்கு முக்கியம் தான் இருக்கிறேன். இருந்தாலும் வந்து பணம் தான் முக்கியங்கிற அளவுக்கு நீங்க வந்து உங்க உறவுல இருந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ உறவினர்களுக்கு அப்புறம் தான் பணங்கிறத புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்குங்க. உங்களுக்கு பிடித்தவரை சந்தித்த பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லைங்கிற ஒரு நல்ல ஃபீலிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஓய்வு நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த மனிதர்களை சந்திக்கலாங்க. அதன் மூலமாக சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் நீங்க வாழ்க்கை துணை கூட நீங்க வந்து சரியான திட்டமிடலை மேற்கொண்டு நீங்கள் அதிகமான நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப அவசியங்க. முடிஞ்ச வீட்டுக்கு பர்மிஷன் போட்டு கூட உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க நேரத்தை வந்து செலவிடலாம். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் செலவிடும் நேரம் வந்து ரொம்ப ரொம்ப இன்பமாக மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துணிவு தைரியம் கண்டிப்பாக இன்னைக்கு தேவை. தன்னம்பிக்கை தேவைங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் குறையிறதுனால நிம்மதி பெருகும். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள், இழுபறியான சூழல் எல்லாம் மறைந்து விடுங்க. அதனால உங்களுக்கு நல்ல தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் தொடர்பான முக்கியமான சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள். இப்பொழுது உங்க வீட்டில் திருமணம் நடத்தணும் அப்படின்னா திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொண்டு திருமண ஏற்பாடுகளை செய்யலாங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சொத்து சேர்க்கை ஏற்படும், ஆதரவு பெருகும் அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான கடன் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கடன் தொந்தரவுகளும் குறையிறதுனால மனதில் வேற லெவலில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான வாழ்வு இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் முன்னேற்றகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையும் கடந்து போட்டிகளில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. முன்னேற்ற பாதை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நன்மைகள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு நாளுங்க. ஏன்னா மனசுல ஆசைப்பட்டதை அப்படியே நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வித்தியாசமான சில அப்ரோச்சை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு புதுசாக இருக்காதுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறை மூலமாக மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.